Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த Aanmeegam Plus நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். 14.11.2025 வெள்ளிக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 28ஆம் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம், கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை தசமி, குழந்தைகள் தினம், உலக சர்க்கரை நோய் தினம். நல்ல நேரம் காலை 12:15 மணி முதல் 1:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு, அதற்கு பரிகாரம் வெள்ளம். துலாம் லக்னம், இருப்பு 30 வினாடிகள் மட்டுமே. சூரிய உதயம் காலை 6:13 மணிக்கு. கரணன் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. திதி இன்று அதிகாலை 4:38 மணி வரை நவமி, அதன் பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1 மணி 6 நிமிடங்கள் வரை மகம், அதன் பின்பு பூரம். நாமயோகம் இன்று காலை 11:18 மணி வரை மகேந்திரம், அதன் பின்பு வைத்திருதி. கரணம் இன்று அதிகாலை 4:38 மணி வரை கரஜை, அதன் பின்பு மாலை 4:47 மணி வரை வணிஜை, அதன் பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 1 மணி 6 நிமிடங்கள் வரை அருமையான அமிர்த யோகம், அதன் பின்பு சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 1 மணி 6 நிமிடங்கள் வரை உத்திராடம், அதன் பின்பு திருவோணம். இந்த உத்திராடம் திருவோணம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக அம்பாள் வழிபாடு பேரானந்தம் தரும். கண்டிப்பாக அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நாகர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. புத்துக்கோயில் போயிட்டு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள கலத்திரக்காரகர், சந்தோஷக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கிர பகவானை நீதிபமேற்றி வழிபாடு செய்ய சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். நீங்கள் எண்ணிய விதத்தில் எண்ணிய காரியங்கள் அருமையாக நிறைவேறும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: கடக ராசியில் குரு வக்ரம், சிம்ம ராசியில் கேது மற்றும் சந்திரன், துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள்.
அன்பான மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, அதே பஞ்சமஸ்தானத்தில் சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து இருக்கார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் 8ஆம் இடத்துல செவ்வாய் வந்து அற்புதமாக குருவோட பார்வையை வாங்குறார். அதனால இன்னைக்கு உங்களுக்கு குருமங்கள யோகம் பரிபூரணமாக கிடைக்கும். மனதில் ஒருவித சந்தோஷம் இருந்தாலும் எதையோ இழந்து விட்டோம் என்ற எண்ணம் மேலோங்கும். கவலைப்பட தேவையில்லை. பொறுமையாக வேலை செய்யுங்கள். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், இல்லத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தலை தூக்கலாம் என்பதால் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. வாகன பயணங்களில் எச்சரிக்கை வேண்டும். இன்னைக்கு மேஷராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது துளசி கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல தான் சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து இருக்கார். அதே சமயம் களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் அற்புதமாக குருவோட பார்வையை வாங்கிட்டு சிறப்பாக இருக்கிறதுனால குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் இன்றைய தினம் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உறவினர்களின் திடீர் வருகையால் திண்டாடி போவார்கள். இருந்தாலும் மனதில் ஒருவித சந்தோஷம் இருக்கும். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது சாக்லேட் ரெண்டே ரெண்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. திரும்பி வரும்போது உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு திரும்பி வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடி தூள் கிளப்பி போயிட்டு இருப்பீங்க இன்றைக்கும். ஏன்னா சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல கேது பகவான் சந்திர பகவான் 2 பேரும் சேர்ந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அதே சமயம் 6ஆம் இடம் மறைவு ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் குருவோட பார்வையை வாங்கிட்டு இருக்கார். இன்னைக்கு உத்தியோகத்தில் அடி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பீங்க. நீங்கள் நினைச்சது தான் சாதிப்பீங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அரசியல்வாதிகள்லாம் மேடை பேச்சுக்களில் சும்மா ஜக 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 ஜகன்னு சூப்பராக பேசுவாங்க. அதிலே பெரிய கைத்தட்டல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குங்க. கலைத்துறை நண்பர்களுக்கும் கண்டிப்பாக வாய்ப்பு வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மனோதைரியம் அதிகமாகும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்றைக்கி மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பொருளாதார விஷயத்தில். அதேமாதிரி செலவுகள் விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா வருமானமே வரலைன்னா கடனை வாங்கி செலவு பண்ணக்கூடாது. அதனால தான் செலவுகள் விஷயத்தில் கவனமாக இருங்கன்னு. அதேமாதிரி 9ஆம் இடத்துல சனி பகவான் குருவோட பார்வையை வாங்குறதுனால ஓரளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளை பெற போராட வேண்டி இருக்கலாம்.
கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வங்கி கடனுதவி இன்றைய தினம் கைக்கு வந்து சேர்வதில் தடை தாமதங்கள் இருக்கலாம். இன்னைக்கு கடகராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு ரொம்ப கவனமாக இருக்கணும். இருந்தாலும் தைரியம் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி ராசிநாதன், அதாவது ராசிக்குள்ள சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து இருந்தாலும் மூன்றாம் இடத்தில் சுக்கிரன், புதன், சூரியன் இணைந்து இருப்பதால் அறிவின் மூலமாக அனைத்து காரியங்களையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள் நடைபெறும் என்றாலும் அலைச்சல்கள் இருக்கலாம். தொழில் வியாபாரம் கவனமாக இருப்பது நல்லது. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு வீண் அலைச்சல் இருக்கலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான கன்னிராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகள் உண்டாகும். 6ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் ராகு பகவான், 12ஆம் இடத்தில் கேது பகவான் சந்திரனுடன் இணைந்து உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு வாய்ப்புகளை இன்றைய தினம் வாரி வழங்குவது மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் நிம்மதியான போக்கு தென்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். உத்தியோகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு மனதில் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரலாம். அதேபோல் இன்னைக்கு கன்னிராசியைச் சேர்ந்த வெளிநாட்டு அன்பர்கள் எடுக்கும் காரியங்களில் சிரத்தையாக இருப்பதால் வெற்றிகளை ஈட்டுவார்கள். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது விபூதி கொஞ்சம் எடுத்து பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க வேண்டியது ஓம் வாராகி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். அதே சமயம் 10ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வக்கரகதியில் இருந்தாலும் உங்களுக்கு 2ஆம் இடத்தை அப்படியே ஒரு பார்வை பார்க்கறதுனால தனவரவு இன்னைக்கு தாராளமாக கிடைக்கிறதுனால ஒரு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உத்தியோகத்தில் நிம்மதியான போக்கு தென்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள்.
தொழில் வியாபாரம் லாபகரமாகவும் மேன்மைகரமாகவும் செல்லும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் புதுமனை புதுவீடு வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும். கலைத்துறை நண்பர்களுக்கு சொத்து சேர்க்கை உண்டாகலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுதோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம ராசியில் செவ்வாய் பகவான் இருந்தாலும் குருவோட பார்வையை வாங்குறதுனால ஒரு சந்தோஷமாக சில வேலைகளை அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே சமயம் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக கேது பகவானோடு இணைந்திருக்கிறதுனால உத்தியோகத்தில் ஒரு மேன்மையான போக்கு இருக்கும் என்றாலும் வேலை பளுவும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். உத்தியோகத்திற்கு செல்லும் பெண்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். இன்னைக்கு விருச்சிக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது அருகம்புல் கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்கப்படுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து அற்புதமாக செயல்படுறார். அதே சமயம் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். உத்தியோகத்தில் பொறுமையாக செயல்படுவீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ஒரு முன்னேற்ற பாதையை வழிவகுத்து கொடுக்கும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த அச்சுறுத்தல்கள் விலகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகளுக்கு கல்வியிலிருந்து வந்த குழப்பங்கள் கண்டிப்பாக அகலும். இன்னைக்கு அதிகமான பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகலாம். தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் ஏலக்காய் எடுத்து ரெண்டே ரெண்டு எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்து விடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 7. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. அதே சமயம் 7ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வக்ரகதியில் இருந்தாலும் பார்வை வந்து நேராக உங்கள் ஜென்மராசியை பார்க்குறதுனால சில வேளைகளில் சில சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகும். இருப்பினும் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அபிப்பிராய பேதங்கள் எழலாம் என்பதால் கூடுமானவரை கவனமாக இருப்பது நல்லது.
குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்கள் வேண்டாம். உத்தியோகத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் சக வியாபாரிகளையும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் எடுக்கும் காரியங்களிலும் சிரத்தையாக இருப்பது உச்சிதம். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கல்கண்டு ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. தித்திப்பாக இருக்கா? இன்னைக்கு அதேமாரி உங்களுக்கு தித்திப்பான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா களத்திர ஸ்தானம் அப்படிங்கும்போது 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது ஓரளவுக்கு நல்லது தான். ஏன்னா ஜென்மராசியை பார்ப்பார். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா கேதுவும் அங்கே இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. இருந்தாலும் 2ஆம் இடத்துல இருக்கிற சனீஸ்வர பகவானை குரு பகவான் 9ஆம் பார்வையை பார்க்குறது இன்றைக்கி பொருளாதாரத்தில் ஒரு சிக்கல் இல்லாமல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே சமயம் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் கொஞ்சம் குறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சொத்து சேர்க்கை உண்டாகலாம். அதேபோல் மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். இன்னைக்கு கும்பராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் ஹனி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பகைவன ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக கேது பகவான் இணைந்து உங்களுக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஜென்மராசியில சனீஸ்வர பகவான் இருந்தாலும் குரு பகவான் 9ஆம் பார்வையை பார்க்குறது ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மறையும். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான உறவு மலரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம் என்பதை விட வருமானங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். சரியா? அதே மாதிரி இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். மனோதைரியத்தோடு செயல்படுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் மாற்று மருத்துவத்தை நாடுவார்கள். கடன் சுமை குறைய ஒரு வருமானம் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பது உச்சிதம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுதோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4.